பிரான்சில் வருமான வரி விதிப்பில் ஒரு முக்கியமான மாற்றம் இன்று முதல் அமுலுக்கு வருகிறது. அதற்கமைய தம்பதிகளுக்கான பழைய கூட்டு வரி விகிதம் முறைக்கு பதிலாக தனிப்பயனாக்கப்பட்ட விகிதம் எனப்படும் புதிய அமைப்பு அமுல்படுத்தப்பட உள்ளது. நீங்கள் கூட்டு வரி விதிப்பின் கீழ் இருந்தால், அதாவது திருமணமானவராகவோ அல்லது சிவில் கூட்டாண்மையில் இருப்பவராகவோ இருந்தால், வரி குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு மனைவிக்கு தனிப்பட்ட விகிதம் தானாகவே பயன்படுத்தப்படும் என பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த மாற்றம் வரித்தொகை கணக்கீட்டில் மொத்தமாக மாற்றமின்றி இருந்தாலும் அதன் விநியோகம் மாறும். புதிய முறையின் கீழ் ஒவ்வொரு மனைவியின் தனிப்பட்ட வருமானத்திற்கும் ஏற்ப அவரவர் வரி விகிதம் பிரிக்கப்படும். இதனால் ஒருவரது வருமானம் குறைவாக இருந்தால் அவருக்கு குறைந்த அளவில் வரி பிடித்தம் செய்யப்படும். இந்த அமைப்பு ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் தங்களது சொந்த வருமானத்தை அடிப்படையாக கொண்டு வரி செலுத்த அனுமதிக்கிறது. புதிய திருமணம் செய்யும் அல்லது சிவில் கூட்டாண்மையில் சேரும் தம்பதிகள் தானாகவே இந்த புதிய விகிதத்திற்குள் சேர்த்துக் கொள்ளப்படுவர். இதற்காகவே எந்த ஒரு கூடுதல் செயல்பாடும் அவசியமில்லை. எனினும் ஏற்கனவே திருமணத்தில் உள்ள தம்பதிகளுக்கு அவர்களது கடந்த வசந்தத்தில் அறிவிக்கப்பட்ட மாறுபட்ட விருப்பத்தை தேர்வு செய்யவில்லை என்றால் அவர்களும் தானாகவே இந்த தனிப்பட்ட பயனாக்கப்பட்ட விகிதத்திற்குள் மாற்றப்படுவர். இந்த மாற்றத்தின் விளைவுகள் தம்பதிகளின் வருமான சமநிலையை பொறுத்தே மாறுபடும். ஒரு அளவு வருமானமுள்ள தம்பதிகளுக்கு இது அதிகம் தெரியக்கூடாது. சம்பளச் சீட்டில் பெரிய வித்தியாசம் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஒருவருக்கு அதிகம் மற்றும் ஒருவருக்கு குறைவாக வருமானம் இருந்தால் புதிய அமைப்பின் தாக்கம் அதிகம் இருக்கும். குறைந்த வருமானம் உள்ளவர் குறைவாகவே வரி செலுத்த, அதிக வருமானம் உள்ளவர் சற்றே அதிகமாக செலுத்த வேண்டிய நிலை உருவாகும் என தெரிவிக்கப்படுகிறது.